ஐயோ விக்ரம், 3 கேஸில் நல்லா வாதாடி வின் பண்ணீங்க. நீங்கள் ஒரு நல்ல லாயர் அப்படின்னு சொல்லி நாங்களே அப்ரிஷியேட் பண்ணோம். நீங்கள் ஒரு அட்வொகேட் ஃபேமிலி அப்படிங்கிறதையும் அப்ரிஷியேட் பண்ணோம். கடைசியாக பார்வதியோட கேஸை மட்டும் இவ்வளோ கேவலமாக டீல் பண்ணுறீங்களே, எப்படி அது புரியல எனக்கு.
அப்படியே டக்குன்னு வேற மாதிரி மாறிடுறீங்களே, எப்படி அது விக்ரம்? புரியல எனக்கு.
ஒரு பொண்ணை பார்த்து கமருதீன் வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது நீங்கள் அவரை ஒரு மாதிரி பார்த்தீங்களா, ஆசையா அப்படின்னு சொல்லி அதில் வேற டோனை வேற வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி சொல்லியிருக்காப்ல.
ஒரு பொண்ணை பார்த்து கமருதீன் வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது நீங்க ஒரு மாதிரி பார்த்தீங்க தானே, ஆசையா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுவும் டோன்ல வேற சொல்றாப்ல. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம் அது.
ஆசையா ஒரு மாதிரி பார்த்தீங்க தானே அப்படின்னு கேட்குறாரு மக்களே. ஒரு பொண்ணை பார்த்து இப்படி கேட்கலாமா? அவங்க என்ன வேணா எமோஷன்ஸ்க்கு வந்து கொடுக்கட்டுமே. அரோராவுடைய கேஸுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அரோரா போட்ட கேஸ் என்ன? கமருதீனுக்கும் இவங்களுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்காக அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. சரி, அதை பற்றி பேசுங்கடா அப்படின்னா நீ ஆசையாக பார்த்த, ஒரு மாதிரி பார்த்த அப்படின்னு டோனில் வேற சொல்கிற. பா புரியலடா சாமி. மக்களே, ஐயோ, இவனுங்கிட்ட ஒரு கோர்ட்டு டாஸ்க்கை கொடுத்து அழகாக ஒரு கேஸை போட்டு நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கடா அப்படின்னா கடந்த 2 நாள் நல்லா தான் பண்ணியிருந்தானுங்க. ஆனால் இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பார்த்தா சொல்வதெல்லாம் உண்மை கேஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க வாக்குவாதத்தை. நீ அதை பண்ணியா, இதை நீ பண்ணியா, அவங்க கூட நீ போனியா, இவங்க கூட நீ வந்தியா, என்னது இதெல்லாம் புரியல எனக்கு. அரோரா டே 1லேருந்து ஃப்ரெண்டாக தானே இருக்கா கமருதீனுக்கு, நீங்கள் தானே நடுவில் வந்தீங்க, இதெல்லாம் கரெக்டான கேள்வி தான். ஆனால் ஆசையாக பார்த்தியா, ஒரு மாதிரி பார்த்தியானா என்னது அது, என்னது அது? மக்களே, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். மக்களே, ப்ரோமோ 1ல பார்த்துருப்பீங்க, அரோரா அவர்கள் வந்து பார்வதிக்கு எதிராக ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. பார்வதி அவர்கள் வந்து ரொம்பவே ரொம்ப டீக்ரேட் பண்ணுற மாதிரி வந்து நடத்துகிறாங்க அரோராவை அப்படின்ற மாதிரியும், அதே போல் இந்த ஷோ விட்டே வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியும் பார்வதி அவர்கள் நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் கேஸே. அதுக்கு கமருதீன் அவர்களுடைய பேர்லாம் வந்து அடிப்படுது. ஏன்னா இவங்க 2 பேருக்கு சென்டரில் வந்து இருக்கிறது வந்து கமருதீன் தான். எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து புரியவே இல்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் அவர்கள் நேத்திக்கு ஒரு கேஸில் வந்து ஈடுபட்டிருந்தார். அவர் வந்து அட்வொகேட்டாக வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ வந்து பிக் பாஸ் அவர்களே தலையிட்டு அவர் வந்து அட்வொகேட் ஆக முடியாது, ஏன்னா கேஸ் அவரை பற்றியும் வந்து இருக்குது. ஸோ அவரும் ஒன் ஆஃப் the எவிடன்ஸாக வரதுனால அவரை வந்து நீங்கள் உங்களால் வச்சுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அமித் அவர்களை கேன்சல் பண்ணிட்டு சபரி அவர்களை வந்து போட்டார் எப்ஜேவுடைய கேஸுக்கு, பார்வதி அண்ட் எப்ஜேவுடைய கேஸுக்கு. ஸோ இப்போது கமருதீனை பேஸ் பண்ணி தான் இந்த டாக்கே வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அரோராவுக்கும் பார்வதிக்கும் எவ்வளோ பெரிய சண்டைகள் வந்திருந்தாலும் அந்த சண்டைக்கு நடுவில் இருக்கிறது யாரா அப்படின்னா கமருதீன் தான். ஆனால் கமருதீனை எப்படி வந்து ஒரு லாயராக போட முடியும்? எனக்கு புரியவே இல்லையே. அப்போ ஏன் நேற்றுக்கு வந்து அமித் அவர்களை போடாமல் விட்டீங்க? அவர் ஒரு எவிடன்ஸ் தானே. ஆனால் இவ்வளோக்கா அவர் வந்து சாட்சி கூட சொல்லலை அந்த கேஸில், புரியுதுங்களா? சாட்சியும் சொல்ல, ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் அவரை பற்றி பயன்படுத்தினாங்க, அவ்வளோதான். அதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினான ஆளே அவர் தான். ஸோ அதனால் வந்து அவர் அட்வொகேட்டாக வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி கமருதீனை பேஸ் பண்ணி தான் அந்த கேஸே வந்து போகுது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆனாலையும் அவரையே வந்து அட்வொகேட்டாக போட்டிருக்கிறது புரியல. சரி, ஓகே, அதை விடுங்க. இப்போது ப்ரோமோ 1ல் பார்த்துருப்பீங்க, பார்வதியை அடித்து ஓட விட்டுருப்பாரு நம்மளுடைய விக்ரம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அரோரா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே கமருதீன் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க. நீங்கள் இடையில வந்தீங்க, இடையில வந்தது மட்டும் இல்லாமல் அரோராவுடைய நட்பை வந்து வச்சுக்கக்கூடாது, துண்டிச்சு விடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தப்பா ரைட்டா அப்படின்னு கேள்வி கேட்டார். இந்த கேள்வி கரெக்டான ஒரு கேள்வி, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அது வரைக்கும் ஓகேப்பா. இன்னொரு பக்கம் வந்து பார்வதி, நீங்கள் வந்து அதுவும் குறிப்பாக கமருதீன் அவர்கள் வந்து வெயிட் லிஃப்ட், எப்படி வெயிட் லிஃப்ட்டு யாரை வச்சு பண்ணார் தெரியுமா? வெயிட் லிஃப்ட்டு அரோராவை மேலே தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு இவர் வந்து வெயிட் லிஃப்ட் வந்து பண்ணார். ஸோ அந்த விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் ஆசையாக ஒரு மாதிரி பார்த்தீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. என்னங்க கேள்வி இது, புரியவே இல்லை எனக்கு. இதுக்கு பார்வதி வந்து கேட்குறாங்க, ஏங்க கேஸாக இருக்கட்டும் இல்லை கோர்ட்டு டாஸ்காக இருக்கட்டுங்க, நீங்கள் பிரேம் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அது என்னங்க ஒரு மாதிரி பாத்தியா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டால், அதுவும் ஆசையாக ஒரு மாதிரி பாத்தியா இல்லையான்னு கேள்வி கேட்டால் என்னங்க அர்த்தம் அது? அப்போ எனக்கு அதுதான் வேலையா, எனக்கு அதுதான் வந்து ஒரு இதா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்கங்க. என்னங்க எமோஷன்ஸோடு இவ்வளோ கேவலமாக வந்து விளையாடுறீங்க, புரியவே இல்லை எனக்கு. ஆனால் பார்வதியாக இருக்கட்டும் அரோராவாக இருக்கட்டுமே, ஆனால் அரோரா கிட்ட கூட அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் அரோரா ஏற்றுப்பாங்களா மக்களே? ஏற்றுப்பாங்களான்னு நான் கேட்குறேன். அப்போ பார்வதியும் கமருதீனும் ஒன்றா இருக்கிறது பிடிக்காம தான் நீ வேணுத்துக்குன்னே வந்து கமருதீன் கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கியான்னு கேள்வி கேட்டா, இல்லை உனக்கும் அவருக்கும் என்ன நட்பு, அது என்ன நட்புக்கு மேலே லவ்வுக்கு கீழேன்றது என்னங்க அது அப்படின்னு சொல்லி ஒரு டிஃபைன் பண்ண சொல்லி கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்களா? இல்லை ஆதிரை மாதிரி வந்து உலகத்திலேயே அதுக்கான பேரே ஒன்றும் வைக்கல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் எனக்கும் அவனுக்கும் உள்ளார வந்து ஓடிட்டு இருக்கிறது அப்படின்றாங்களே, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா என்ன? இதுக்கு ஜட்ஜஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டுறாங்க, விக்கல்ஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்க, விக்ரம் அமைதியாக இருங்க, வித்யாபதி அமைதியாக இருங்கன்றாங்க. நம்மளுடைய கமருதீன் வந்து டைவர்ட் பண்ணுறாங்க, அவங்க கேஸவே எங்கேயோ வந்து டைவர்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. வேற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசணும் அப்படின்ற போது இவர் வேற ஒரு விஷயத்தை வந்து பேசி இழுத்துட்டு வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன கேட்குறேன், அட்வொகேட்னா அட்வொகேட் வேலையை பாருங்கள். அங்கே ஒன்றும் அங்கே வந்து என்ன சொல் டைவர்ஸ் கேஸ் வந்து நடக்கலை. இல்லை வந்து இவன் வந்து அவளை வச்சுக்கினான், இவளை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கான், அந்த மாதிரி கேஸ் ஒன்றும் போடல. இல்லை சக்காலத்தியா சண்டையும் வந்து போட்டுட்டு இல்லை. கேஸ் வந்து டீசெண்டான ஒரு கேஸு. அரோராவுக்கே தெரியாது இப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு எனக்கு புரியல. இல்லை அரோரா சொல்லி கொடுத்து இந்த மாதிரி கேட்குறாரான்னு சொல்லி. மக்களே இங்கே வந்து பார்வதியோட கேரக்டர் மட்டுமே டிஃபைன் பண்ணல. அட பார்வதியோட கேரக்டர் வந்து தப்பாக கூட இருக்கட்டுமே, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தப்பாக கூட பாருங்கள், தப்பாகவே யோசிங்கன்ற நான் பார்வதியை நான் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. அப்போ இந்த இடத்துல வந்து அவங்க தப்பு, பார்வதியோட கண்ணோட்டங்கள் தப்பாக இருக்குது, இல்லை அவங்களோட ஆக்டிவிட்டி தப்பாக இருக்குது, பிஹேவியர் தப்பாக இருக்குன்னா நீங்கள் வாதாடக்கூடிய விதமும் அரோராவை தப்பாக தான் காட்டும். உங்களுக்கு புரியுதா இல்லையா? இவ்வளோ பெரிய கேரக்டர் அசாசினேஷன் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. பார்வதி சொல்கிற மாதிரி பிரேம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். அதை யார் சொல்லியிருப்பா, யாருக்காக வாதாடுறா, அவங்க சொல்லாமல் இவர் வாதாடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வராதா? அப்போ அரோரா அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு பொண்ணா அப்படின்ற ஒரு கேள்வி வராதா?
புரியவே இல்லை எனக்கு. இல்லை அரோரா சொல்லி தான் வித்யாபதி பண்ணுறாரா, இல்லை வித்யாபதியே இதுதானா சான்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சு செய்கிறாரா அப்படின்றது தெரியல. அவருடைய ஓன் கேமை வந்து விளையாடுறாரா, இல்லை அவர் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காரான்னு புரியல. எங்கேயோ திசை திருப்பி அந்த கேமை வந்து கொண்டு போயிட்டு இருக்காப்புல. எப்பா யாரனா இருக்கட்டுப்பா, அந்த வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் ஆசையாக பார்த்தீங்க, ஒரு மாதிரி பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு மக்களே, சத்தியமாக ஒஸ்ட்டு. இப்போ ஆதிரையோடைய கேஸ் நடக்குது அப்படின்னா அது வந்து சினாரியோவே வேறு. ஏன்னா ஆதிரையும் சொல்லிட்டாங்க, எனக்கு அவனுக்குள்ளார நட்பு வந்து இருக்குது, நான் எப்பயும் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன், அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனு. அண்ட் அந்த நட்புலையும் வந்து சேர்த்த முடியாது, லவ்லையும் வந்து சேர்த்த முடியாது, இந்த உலகத்தில் அதுக்கு ஒரு பேரே வைக்க முடியாது, இது வரைக்கும் வச்சதே கிடையாது அப்படின்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை ஆதிரை சொல்கிறாங்க. இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் எஃப்ஜேவும் சொல்கிறாப்புல. ஸோ ரெண்டு பேருடைய கருத்து ஈக்குவலாக போகுது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இவர் நம்மக்கிட்ட பழகுற மாதிரி வியானாக்கிட்டையும் பழகுறாரோ அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் ஆதிரை வந்து கேஸ் போடுறாங்க. இதில் நியாயம் இருக்குது, ஓகேவா? இப்போ நான் என்ன கேட்குறேன், பார்வதிக்கு இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸே வந்து அரோராவுக்கு இருக்கா, சேமாக இருக்கா? ஆதிரை எப்படி வந்து யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் எஃப்ஜே யோசிச்சாரு. அந்த மாதிரி வந்து பார்வதிக்கு இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் மாதிரியே அரோராவுக்கு இருக்கா? இதுதான் கேள்வி. நான் என்ன கேட்குறேன், நீ ஆமாங்க எனக்கு ஃபீலிங்ஸாக இருக்குதுங்க, பார்வதி கூட கமருதீன் பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலிங்க, நான் வந்து அவனை லவ் பண்ணுறேங்க, இல்லை லவ்வுக்கு மேலே இல்லை நட்புக்கு கீழே ஏதோனா ஒன்று, அதான் ஓப்பனாக போட்டு சொல்லி தொலைங்களேம்பா, எதுக்காக இப்படி முட்டு கொடுத்துன்னு இருக்கீங்க, புரியல எனக்கு. ஆனால் ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் அரோரா. ஐயோ ஐயோ ஐயோ, கேவலத்துலேயும் கேவலம்டா சாமி. இந்த கேவலத்தில் யாரா பெஸ்ட்டு கேவலம் அப்படின்னு வேற தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வேறு டைட்டில் வின்னிங் வேறு கொடுக்கணும். வா, ஒஸ்ட் ஆஃப் the season மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், கேவலத்துலேயும் கேவலம். இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.